கராமே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி ஆவியானவரே. மறவாமல் நினைப்பவரே, ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே, ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே, ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. ஆவியானவரே, மறவாமல் நினைப்பவரே, ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. மானாஷாகாடாலரபா ஏமானாரி போதி ஆக்கரா. ஹalleluya. அந்த அதிகாலை வேளைக்காக உம்மை துதிக்கிறோம், ஓ மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. ஹalleluya. ரிமேனே ஷாகாடாலரபோ ஏமானாரி போதி ஆக்கரா. ஹalleluya. ஆவியானவரே, மறவாமல் நினைப்பவரே, ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. சுமகராஜாவே, மறவாமல் நினைப்பவரே, ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. ரிமானா ஷகடலரபோ ஓரி மெனே கரபோதியா ரிமானா சப்னோ கராதியா மே. ஹalleluya. உமக்கே ஆராதனை பௌதி ஆக்கராமே. உயிருள்ள நாளெல்லாம் இயேசு மகாராஜாவே உமக்கே ஆராதனை. ஓ ஹalleluya. உயிருள்ள நாளெல்லாம் என் மீட்பரே, உயிரோடு இருப்பவரே, என் மீட்பரே, உயிரோடு இருப்பவரே.
இறுதி நாளில் மண்ணில் வந்து நிற்பதை என் கண்கள் தானே அந்நாளில் காணுமே. இறுதி நாளில் மண்ணில் வந்து நிற்பதை என் கண்கள் தானே அந்நாளில் காணுமே. எப்போது வருவீரையா ஆவியானவரே, என்னுள்ளம் ஏங்குதையா. இயேசுவே எப்போது வருவீர்? ஓரி மனசகலரபோ, என்னுள்ளம் ஏங்குதையா. மனாரி போதியாக்கராமே. எங்க வாழ்க்கையில ஆண்டவரே எப்போது வருவீர்? ஏமனா ஷாபோதியாக்கரா. ஹல்லேலூயா. என்னுள்ளம் ஏங்குதையா. ஆவியானவரே உமக்கு நன்றி அப்பா. இந்த நல்ல காலை வேளைக்காக உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா. ரிமேனே ஷாகடலரபோ. தகப்பனே, ஆமென் ஆண்டவரே, ஆமென் ஆண்டவரே. எங்கள் தேசத்தை உங்க கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, 79வது சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிற, ஆமென், எங்கள் இந்திய தேசத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே, அரசியல் இருக்கிற குளறுபடிகள் ஆண்டவரே, நிர்வாகத்துறையில் இருக்கிற சீர்கேடுகள், ஆமென், நீதித்துறை காவல்துறையில இருக்கிற ஸ்தோத்திர ஆண்டவரே நெருடலான விஷயங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் எடுத்து மாற்றி ஆண்டவரே, ஜனநாயகத்திற்கு விரோதமா எழும்பி இருக்கிற, ஆமென், எதிரான சூழ்நிலைகளை அகற்றி போட்டு, ஆமென், உலக அரங்கில் இந்திய தேசம் தலை நிமிர்ந்து நிற்க பண்ணுங்கன்னு சொல்லி நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், இதுவரைக்கும் ஆண்டவரே எல்லா ஜனங்களும் எல்லா மதத்தவரும் அச்சமின்றி வாழ்கிற ஒரு பகுதியாக, ஆமென், ஜனநாயகம் ஸ்தோத்திர ஆண்டவரே, ஆமென், எல்லா நாடுகளை காட்டிலும் உலக நாடுகளை காட்டிலும் ஜனநாயக, ஆமென், அடிப்படையிலே ஜனங்களை வாழ விடுகிற ஒரு நாடாக, ஸ்தோத்திர ஆண்டவரே, சமத்துவம் உள்ள ஒரு நாடாக, மற்ற நாடுகள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு பார்க்கிற விதமா இருந்த என் தேசம் ஆண்டவரே இன்றைக்கு ஆண்டவரே எல்லா துறைகளிலும் ஒருதலை சார்பாய் செயல்படுகிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டதே ஆண்டவரே. ஒருவேளை நிறைய நேரங்கள்ல ஸ்தோத்திர ஆண்டவரே, ஆமென், தனித்து செயல்பட வேண்டிய அமைப்புகள் எல்லாம் ஒருதலை சார்பாக செயல்படுகிற சூழ்நிலையில் இருக்கிறதை பார்க்கிறோமே. இயேசுவின் நாமத்தில் என் தேசம் காப்பாற்றப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் என் தேசம் ஆசீர்வதிக்கப்படட்டும். தகப்பனே, என் தேசத்தின் ஜனங்கள் ஆண்டவரே ஒரு நாளும் அகதிகளாய் தள்ளப்பட்டவர்களாய் மாறிவிடாதபடி, உரிமையற்றவர்களாய் மாறிவிடாதபடி கர்த்தர் ஒவ்வொருவரும் வாழ்வதற்கு ஏதுவான சூழ்நிலை என் தேசத்தில் உறுதிப்படுத்தப்படுவதாகன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
என் தேசத்தை ஆளுகிற தலைவர்கள் ஆண்டவரே, என் தேசத்தை ஆளுகிற அதிகாரிகள் எல்லாவற்றையும் உங்க கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆமென். தேவன் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. என் தேசம் கர்த்தருடைய கண்களுக்கு முன்பாக ஆண்டவரே ஸ்தோத்திரம். ரீபோதியாக்கராமே ஏமானா ஷப்னோ கராதியாமே இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமென். பன்முக தன்மை கொண்ட தேசமாய் இன்னும் விளங்க கர்த்தர் உதவி செய்வீராக. தேவன் அப்படி செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த சுதந்திர தினத்துல ஆங்காங்கே நடக்கிற எல்லா அரசு நிகழ்வுகளையும் ஆண்டவரே, ஜனங்கள் கூடுகிற எல்லா கூடுகைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எந்த இடத்திலும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஆமென், அசம்பாவிதங்கள் நடக்காதபடி, விபத்துகள் நடக்காதபடி, தேவையில்லாத ரத்தம் சிந்துதல் இராதபடி ஆண்டவரே, இந்த சுதந்திர தினமும் என் தேசம் அமைதி பூங்காவா இருக்க கர்த்தர் உதவி செய்வீராக. கர்த்தர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பாவுடைய கரத்தில் என்னையும் எங்களையும் கூட தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், ஹalleluya. நன்றி ஆவியானவரே. என் தேச எல்லையெங்கும் அப்பா நீர் ஆள வேண்டும். என் தேச எல்லையெங்கும் அப்பா நீர் ஆள வேண்டும். வறுமை எல்லாம் மாறணும், வறுமை எல்லாம் மாறணும், வன்முறை எல்லாம் ஒழியணும், வன்முறை எல்லாம் ஒழியணும். எஜமானனே என் இயேசு ராஜனே, எஜமானனே என் இயேசு ராஜனே, எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. என் எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. அப்பா உம் சந்நிதியில் தான் அகமகிழ்ந்து களி கூறுவேன். என் அப்பா உம் சந்நிதியில் தான் அகமகிழ்ந்து களி கூறுவேன்.
எப்போது உம்மை காண்பேன்? நான் எப்போது உம்மை காண்பேன்? ஏங்குதையா என் இதயம், ஏங்குதையா என் இதயம். எஜமானனே, என் இயேசு ராஜனே, எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. என் எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. ஹல்லேலூயா. எஸ் லார்ட். ஆண்டவரே, எங்கள் தேசத்துல இருக்கிற எல்லா ஆண்டவரே தொழில் வளங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தொழிற்சாலைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அரசு சார்ந்த, அரசு சாராத எல்லா தொழிற்சாலைகளை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் ஒவ்வொரு தொழிற்சாலைகளையும் ஆசீர்வதிங்க. என் தேசத்தின் பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய எல்லா தொழிலதிபர்களையும் ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தினால். ஆண்டவரே, என் தேசங்களிலே அவ்வப்போது நடக்கிறதான ஸ்தோத்திர அரசுக்கு எதிரான போராட்டங்கள் நடக்காத அளவிற்கு அரசு திறமையாய் நிர்வகிக்க கர்த்தர் ஞானமும் கிருபையும் கொடுங்கப்பா. கர்த்தர் என் தேசத்தை ஆசீர்வதிங்க. ஆமேன். அடித்தட்டு மக்கள் முதல் ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஆமேன் ஆண்டவரே, மிக உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிற கனவான்கள் வரைக்கும் எல்லாரும் சமாதானமாய் சந்தோஷமாய் வாழக்கூடிய ஒரு சூழல் என் தேசத்திலே உண்டாகட்டும்னு சொல்லி நாங்க ஜெபிக்கிறோம். அப்பாவுடைய கரத்தில் தாழ்த்தி தருகிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதியும், நன்மை செய்யும் ஆண்டவரே. இந்திய தேசம் முழுவதிலும் என் இயேசுவின் ரத்தம் பாயட்டும், ஜனங்கள் ரட்சிக்கப்படட்டும். இயேசுவே ஆண்டவர் என்கிற முழக்கம் என் தேசத்தின் ஒவ்வொரு தெருக்களிலும் உண்டாகட்டும். கர்த்தர் ஆசீர்வதிங்க, நன்மை செய்யுங்க ஆண்டவரே. ஆமேன். இந்தியர்கள் பரலோகத்தை நிரப்பும்படியாய் கர்த்தர் இந்திய தேசம் முழுவதையும் கையில் எடுப்பீராகன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். தேவன் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி அப்பா. உடைய கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். என் தேசத்திற்காய் திறப்பிலே நிற்கிறோம். கர்த்தர் இரக்கமாயிருந்து இந்தியாவை ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.